கிமன்யேஹி. நீ என்ன ரட்சிக்கும் பொழுது வேறு ரட்சகன் எனக்கு என்னத்துக்கு? நீ என்ன ரட்சிக்கலே அப்படின்ன போதும் வேறு ரட்சகன் எனக்கு என்னத்துக்கு? ஏன்னா யார் ரட்சிக்க முடிய போறது? இது நிச்சித தீஹி, அத்தகைய நிச்சய புத்தியோட கூட ஹே நரசிம்ஹா உன் திருவடியையே ஆசிரியிச்சிருக்கிறேன் என்று தேசிகர் மங்களாசாசனம். விராஜதே ஜெகநாதா காஞ்சியாம் நீரணிகேதனே தல்மாகாத்யம் பிரவக்ஷாமி ஸ்ருணுத்வம் சாது சத்தமாக. மற்றொரு கதையை எடுக்கிறார். திருநீரகம் அப்படிங்கிற திவ்ய தேசம், அதனுடைய கதையை சொல்ல வரார். பரமபாகவதோத்தமரான அக்ரூரர் கிருஷ்ணாவதார காலத்துல இருக்கிறவர். கண்ணபிரான பிருந்தாவனம் போய் அழைச்சன் வந்தவர் அவர்தான். பிருந்தாவன மண்ணிலெல்லாம் உருண்டு திரண்டு எழுந்து கொண்ட பரம பக்தர், பரம பிரேமிகர். துவாரகையில பகவான் ராஜ்யம் நடத்தும் பொழுது துவாரகையில இருந்து கொண்டு கண்ணபிரானையே ஆசிரியித்துக் கொண்டிருந்தார் அக்ரூரர். ஸ்வதர்மமாச்சரன் நித்யம் கிருஷ்ண சேவாம் சகாரக பகவான் துவாரகாதீசா சர்வயாதவரட்சகா அக்ரூரே பிரேம பாவஞ்சே சகார கருணாநிதிகி. அக்ரூரிடத்துல எவ்வளவு பிரேம பகவானுக்கு இருக்கும். பகவானிடத்துல அக்ரூருக்கும் அப்பேற்பட்ட பக்தி. துவாரகையிலேயே அக்ரூர சௌக்கியமா இருந்து கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்துல அந்த ஊர்ல சத்ராஜித்து அப்படின்னு ஒருவன். பொதுவா யாதவர்களுக்கு எல்லாமே பகவான் இடத்துல நம்ம போல இவனும் ஒருத்தன், ஆனா நம்மளை விட கொஞ்சம் புத்திசாலியாக்கா முன்னுக்கு வந்துட்டான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காளாம். அதிசயமா ஒன்னும் தெரியாதான் யாதவர்களுக்கு. நம்ம யாதவன் அவன் ஒருத்தான், அவன் அப்பா அம்மா ஜெயில கிடந்தான், அவன் அம்மா ஜெயில கிடந்தா, ஏதோ அதிருஷ்டம் எங்கேயோ மாடு மேய்ச்சம் கிடந்தான். திடீர்னு ஒரு அதிருஷ்டம் பிச்சுன்னு அடிக்கிறது. இப்ப நம்ம எல்லாரையும் அமுகிட்டு மேல வந்துட்டோம். நம்ம எல்லாம் பழையபடி நல்ல குடும்பத்துல பிறந்தவங்க கூட சமத்து இல்லாததுனால கடன் கட்டி நம்ம பாட்டு இருந்துட்டு இருக்கோம் அப்படின்னு கூட அந்த சில அசூய கூட கிருஷ்ணன் கிட்ட உண்டா இந்த யாதவனுக்கெல்லாம். அப்படி இருக்கிறாளா அவர் பகவானா? இதெல்லாம் தெரிஞ்சுதானே லோகத்துக்கு வந்திருக்கார். பகவான வேணா ஒருத்தருக்கும் தெரியாது, லோகத்தை அவருக்கு நன்னா தெரியுமே. அதனால இப்படித்தான் இருக்கும் அப்படின்னே வஞ்சிருக்கிறதுனால அவர் கவலையே படல. இவர்கள் வந்து பகவான் இடத்துல பக்தாளை போலயே இருக்கா, பக்தி இல்லாதையே இருக்கா, குறை சொல்றா, நேர சொல்றா, விதவிதமா இருக்கிறார். இந்த சத்ரா இந்த யாதவாள் எல்லாரும். திடீர்னு இந்த யாதவாளா என்ன பண்ணா, ஒரு நாள் பகவான் சபையில இருக்கும் பொழுது எல்லா யாதவர்களும் அடிச்சு பிடிச்சு ஓட்டமா அங்கேன்னு வந்து கைகளை குவிச்சு கொண்டு நாராயண நமஸ்தேஸ்து சங்க சக்கர கதாதரா தாமோதரா அரவிந்தாட்சா கோவிந்தாய் யதுநந்தனாய் ஏஷ ஆயாதி சவிதா துவாம் திதிருட்சுகு ஜெகத்பதே. எல்லா யாதவாளர் திடீர்னு பகவான நாராயணா சங்கச்சக்கர கதாதரா அரவிந்தாட்சா கோவிந்தா யதுநந்தனா. திரௌபதி கேட்டாலாவது 1000 மைலுக்கு அங்கண்ட இருந்தாலும் காது கேட்பனாம் பகவான். திரௌபதி கோவிந்தான்னு கூப்பிட்டா. இந்த பயல்கள் கத்துறதுக்கு காதுலயே வாங்கிக்கல பேசாம. ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு ஒண்ணு சொல்லுவான், நாளைக்கு ஒண்ணு சொல்லுவான், இந்த பயல்களை நம்பலாம்.
இது ஏதோ பரவசமாகி கத்துறா, இது பக்தி இல்லை, இது என்னத்தை பார்த்துட்டானோ தெரியல. பகவான் ஏமாற மாட்டா, சிரிச்செண்டே பேசாம இருக்கு. என்னடா வந்தது என்னன்னா, நீ நாராயணன் இல்லையா, சங்கச்சக்கர கதாதாரி இல்லையா, எங்களெல்லாம் ரட்சிக்க அவதாரம் பண்ணி வைகுண்டத்திலேருந்தே வந்திருக்கு, என்ன விஷயத்தை சொல்ற, என்ன விஷயத்தை உங்களை பார்க்கறதுக்கு சூரியனே வரா. ஓஹோ, வந்தவர் சூரியன் இல்லைன்னு தெரிஞ்சுட்டா அப்புறம் ஏண்டா நாராயணான்னு சொன்னோம்னு நினைச்சுப்பான். பகவான் பத்தியா புரிஞ்சுண்டியா, சூரியனே என்ன பாக்குறாரு வரையா, நேற்றுக்கெல்லாம் என்ன நினைச்சேன் நீங்கள்லாம் அப்படின்னு சொல்லிட்டாமா இவன் நாராயணன் இல்ல. சிரிச்சுண்டே மௌனமா அரைச்சது நேரத்துக்கெல்லாம் சத்ராஜித் வரானா, சூரியனும் இல்லை சந்திரனும் இல்லை. சத்ராஜித்துன்னு அந்த உள்ள இவாளியே இவா கோஷிலேயே ஒத்தான். அவனுக்கு என்ன பேர்பட்ட பிரகாசம் அப்படின்னா, அவன் சூரியனை உபாசனை பண்ணினா சூரியன் அவனுக்கு சியமந்தகம்னு ஒரு மணி கொடுத்திருக்கிறான், அது அப்படி டால் அடிக்கிறான். இவன் சூரியன் நினைச்சுட்டான். அதை கழுத்துல போட்டு கட்டின்னு வந்திருக்கிறான். சபையில வந்து இப்படி வந்ததுமே நாராயணா சங்கு சக்கர கதார கதாதரா தாமோதரா அரவிந்தானே வ கூட்டா இல்லையா, கிருஷ்ணன் ஏதானே பார்க்கணும், சத்ராஜித்தையே பார்க்கிறான். அத்தனை பேர்களை சத்ராஜித்தையே பார்க்க. நம்ம சத்ராஜித்னா இது அவன் கழுத்துல இப்படி கட்டின்னு இருக்கான், என்ன ஒரே டால் அடிக்கிறதே, அது என்ன மணி அது? ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறார். பகவானு கேட்டான், சத்ராஜித்தை இது என்னப்பா, அது என்ன விசேஷம், என்ன கட்டின்னு இருக்கு, அதுல என்ன பெருமை? நான் சூரியனை உபாசனை பண்ணினேன், சூரிய பகவான் எனக்கு இந்த மணி கொடுத்திருக்கிறார் சம்மானமகா. இந்த சியமந்தகம்னு இந்த மணிக்கு பெயர். இந்த மணி எந்த தேசத்துல இருக்கோ அந்த தேசத்துல வந்து காலத்துல மழை பொழிஞ்சு கிருஷி உண்டாகும், மழை இல்லாம பஞ்சம் ஏற்படாது. யாரிடத்துல இருக்கோ அவ அல்பாயசா போக மாட்டா, அவளுக்கு ரோகங்கள் வராது, குழந்தை குட்டிகள்லாம் க்ஷேமமா இருக்கும், ஆடு மாடுகள்லாம் க்ஷேமமா இருக்கும், காளி மாறி முதலிய கஷ்டங்கள்லாம் வராது. எல்லாம் சொல்லிட்டு வரும்பொழுது ஏதோ புராணத்துல பலஸ்ருதி மாதிரி சொல்லிட்டு இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருந்தா எல்லாரும். பலஸ்ருதி கேட்டாலும் புண்ணியம் கேட்டுட்டு இருப்பா, அதெல்லாம் வந்துடும்னு நினைச்சுக்க மாட்டா. சில பேர் நினைச்சுப்பா, வரலைன்னாலும் வருத்தப்பட மாட்டா. புராணத்துல அப்படித்தான் சொல்லணும்னு எல்லாருக்கும் தெரியும். அது மாதிரி பலஸ்ருதின்னு நினைச்சிருக்கும் போது திடீர்னு அவன் சொன்னானே, ஒரு நாளைக்கு 8 சேர் தங்கம் தரும்னா எல்லா யாதவனும் ஒரே குரல்ல ஆ அப்படின்னா. பகவான் இதை நோட் பண்ணா, சரி இனிமே இவன் க்ஷேமமா இருக்க முடியாது. சத்ராஜித்தை கேட்டான், சத்ராஜித்து அந்த மணி என்கிட்ட கொடுத்துரு, உனக்கு இருப்பு பொட்டி இல்ல, நான் இரும்பு பொட்டியில பூட்டி வச்சிருக்கேன், அன்னன்னைக்கு வர 8 சேர் தங்கத்தை நிறுத்து உங்ககிட்ட கொடுத்து விடுறேன், மணி என்கிட்ட இருக்கட்டும், நான் கொடுத்துருவேன், அது சூரிய பிரசாதமாச்சே, தபசு நான் தானே பண்ணினேன், நீ எப்படி குச்சிக்கிறது, தபசு நான் தான் பண்ணேன், எனக்கு அப்போ உன் பொறுப்பு வச்சுக்கோ.
கையில கொண்டு வச்சுன்னா கொண்டு கோத்ரேஜ் பீரோல வச்சு அழகா பூட்டக்கூடாதோ? அதுக்கே இப்ப மறு சாவி எல்லாம் வந்துடுத்து, அதையே வந்து அறுக்கிறதெல்லாம் வந்துடுத்து இப்போ. அதனால அதுல கூட நம்பிக்கை அவன் மனைவி மக்களை நம்புறது அப்படி கட்ட பீரோவையும் நம்பல. அவன் கழுத்திலேயே கோத்து கட்டின்னு இருந்தான். தினசரி அது 8 சேர் தங்கம் தர்றதா சாமானியனா இருந்தவன் தான் இவன். கடைசியில என்ன ஆச்சு? அந்த 8 சேர் தங்கம் தினம் கிடைச்சதுனா என்ன ஆச்சு? அல்ல கொஞ்சம் பெரிய தங்கங்கள்லாம் விட்டான், பெரிய வீடு கட்டினான், நிறைய நில நீச்செல்லாம் வாங்கினான், மாடு கன்றுகள்லாம் வாங்கி விட்டான், சௌக்கியமா இருக்கு. பாத்திரங்கள்லாம் நிறைய வாங்கி விட்டான், வெள்ளி நகைகள், வெள்ளி பாத்திரங்கள், தங்க நகைகள், தங்க பாத்திரங்கள். அவன் ஆம்படையாருக்கு நிறைய நகையெல்லாம் பண்ணி போட்டு விட்டான். இப்ப அதிகமா பேச கூட மாட்டேங்கிறான், கூட்ட இடத்துக்கு வர கூட மாட்டேங்கிறான். எல்லா யாதவர்களும் பார்த்து பெருமூச்சு விடுறார். நம்ம சமமா இருந்தவங்க இப்படி ஆயிட்டாங்க. எதிரடிச்சு எல்லாரும் பெருமூச்சு விடுறார். அவனுக்கு ஒரு தம்பியான், பிரசேனம்னு பெயர். அவனே பெருமிச்சு விடுறான், அண்ணன் இப்படி ஆயிட்டானேன்னு. பிரசேனன் சொன்னா, அண்ணா நீங்க தினமும் போட்டுக்கிறீங்களே இதை, நான் ஒரு நாள் போட்டுக்கிறேனே இதை என்று கேட்டான். அவனுக்கு பிறந்த நாள், சரிதான் நீங்க போட்டுக்கிட்டுமே அவங்க இதுல கட்டி விட்டான். அந்த பிரசேனாவது இன்னைக்கு பிறந்த நாள் வீட்டோட இருக்கக்கூடாதோ, வேட்டையாடணும்னு புறப்பட்டான். 4 வீதியும் சுத்தி. அப்ப ஊர் ஜனங்கள்லாம் பார்த்து, அடடோ தம்பி கூட ஒரு மணி சம்பாதிச்சிருக்க, அண்ணன் சம்பாதிச்சதோட இல்லாத தம்பியும் ஒரு மணி சம்பாதிச்சு விட்டாரே அப்படின்னு ஊர்ல பேசிக்கிறார்கள். அது ஒரு பெருமை இவனுக்கு, இந்த பிரசேனனுக்கு. இந்த பிரசேனன் காட்டுக்கு போனான், வந்துடுறேன் தான் போனான். ஒரு நாளாச்சு, 2 நாளாச்சு, 3 நாளாச்சு, ஆளையே காணும், போயிட்டான். காணலேன்னு சொரேங்கிறது இந்த சத்ராஜித். ஜனங்கள்லாம் ஒவ்வொருத்தரும் ஒண்ணு சொல்ல ஆரம்பிச்சு விட்டார். ஜனங்கள்லாம் சொன்னார்கள், அன்னைக்கே கிருஷ்ணன் கேட்டான் பத்தியா, கிருஷ்ணன் தான் குறி வச்சிருக்கான், சமயத்துல உன் தம்பியை அடிச்சு விட்டு புடுங்கினுட்டான், கிருஷ்ணன் கிட்ட தான் அந்த மணி இருக்கு, இப்படி கிளப்பி விட்டான் சில பேர். இவனும் நம்பினான் சத்ராஜித்தம். சத்ராஜித்து சொல்றான், என் தம்பி போனா பரவாயில்லை, அந்த மணி போயிருக்கே அப்படிங்கிறான். தம்பி போனாலும் பரவாயில்லை, அந்த அந்த மணி போயிடுத்து நான் என்ன செய்வேன் அப்படின்னு இவன் அழறான். அது பிறகு என்னாச்சுன்னா, யார் யாரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்தா காதை கடிக்கிறார்கள். கண்ணபிரான் இப்படி தெருவோட போனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியா அப்படி அப்படின்னு காதுக்கு கர்ணாகரணின்னு எனக்கிட்ட சொல்றா, காதை கடிச்சுக்கிறாள். இது மாதிரி கோகுலத்துல பிருந்தாவனத்தை கடிச்சுட்டா கிருஷ்ணன் கவலையே படமாட்டான். கோபிகளும் கோபிகளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதை கடிச்சுக்கிறது சகஜம். ஏன்னா பிரேமையினால கண்ணனை பத்தியே அவ பேசுவா. இவெல்லாம் விஷமிகள், இவாள் பேசினா ஏதோ விஷயம் இருக்கணும். ஒரு நாள் கூப்பிட்டு கேட்டுவிட்டார் சத்ரா ஒரு யாதவனை கூப்பிட்டார், என்னப்பா என்னமோ என்ன பார்த்தா எல்லாரும் முறைச்சு முறைச்சு பாக்குறா, ஏதோ காத காத ஒருத்தருக்கு ஒருத்தர் கசபசன்னு ஏதோ பேசுறா, என்ன நான் என்ன பண்ணிவிட்டேன், என்ன என்னை பத்தி என்ன பேச்சு, என்ன பேசுறா, உங்களை பத்தி ஒண்ணும் இல்லையா, என்ன பார்த்து பார்த்து பேசுறேன், என்னை பத்தி தான் பேசுறேன், உண்மையை சொல்லு, நாங்க ஒண்ணும் பேசல, பின்ன யார் பேசுறா? அவன் அந்த சத்ராஜித்து என்னவோ சொல்றான். அவன் என்ன சொன்னான்? அவன் என்னவோ சொல்றான்னா அந்த அசத்துகள் பேசுறதெல்லாம் நீங்க கேட்க கூடாது.
அசத்தோ சத்தோ என்னை பத்தி பேச்சு வந்தா நான் பேசணும், என்னிடத்துல தவறுகள் இருந்தா நான் திருத்திக்கணும், என்னிடத்துல தவறுகள் இருந்தா திருத்திக்கணும். அது என்ன பேசுறான் அந்த உண்மையை சொல்ல. இல்ல அவன் வந்து என்னவோ சொல்றான். என்ன சொல்றான்? அன்னைக்கு நீங்க அவன் அந்த செமந்தகமணியை பார்த்து நன்னா இருக்குன்னு கேட்டாலாமா இல்லையா? அந்த செமந்தகமணி இப்ப போயிடுது, அவன் தம்பியே போயிட்டான், எங்க போயிட்டான்னு தெரியல. செமந்தகமணியை தம்பியை கொன்னு விட்டு நீங்க எடுத்துட்டேன்னு சொல்றான் அவன் படுபாவி. இவன் தான் சொன்னது அவனுக்கு. அவன் சொல்றான் நீங்க எடுத்துட்டேன். அப்படியா? பகவான் ஜெகத்குரு இல்லையா? கீதை லோகத்துல பழகிறதுல இருந்து கீதை வரையிலும் பாடம். உலகத்துல ஒரு வீட்டுக்கு நம்ம இங்கேன்னு போனோம், ஒரு சாமான் அங்க பார்த்தோம்னா இது நன்னா இருக்கே அப்படின்னு பட்டுன்னு சொல்லிடக்கூடாதான். இது ரொம்ப நன்னா இருக்கே, இது எங்க வாங்கினேன் அப்படின்னு கேட்டுவிட்டோமானா பட்டுன்னா அவன் இந்த என்ன பண்ணணும், அது உடஞ்சு கொடுத்துன்னு வச்சுக்கோ. அப்புறம் இவன் வந்து பார்த்தான், அதனாலதான் உடஞ்சு கொடுத்து அப்படின்னு சொல்லுவான். திருட்டு போயிடுத்து அப்படின்னு வச்சுக்கோ. அப்ப இவன் தான் எடுத்துன்னு போயிருப்பான் அப்படின்னு பழி வரும். மேலும் நமக்கு கௌரவ குறைச்சல். இன்னொருத்தராத்துல போய் ஒரு சாமான அடாடா நன்னா இருக்கு அப்படின்னு சொன்னா நமக்கு ஒரு பக்கித்தனம் மாதிரி இருக்கும் இல்லையா? இதை விட உயர்ந்த சாமான் நம்மகிட்ட இருக்குன்னு நம்ம ஜம்மு போவோமா? நமக்கு ஒரு கௌரவ குறைச்சல். இந்த பழகு தெரியணுமா? அதனால பகவான் இது மாதிரி செய்து காட்டுறான். அவன் நீ சவந்தகமணியை பார்த்து அவன் க்ஷேமத்துக்காக தான் கேட்டார். இருந்தாலும் அவன் இப்படி நினைச்சு இவர் தான் திருடி விட்டான்னு பழிய கட்டி விட்டதும் பகவான். பகவான் நிந்தாஸ்துதி சமந்தான் இருந்துடுவர். இருந்தாலும் உத்தவன் போன்ற சில பாகவதால் பகவானுக்கு பழி வந்துடுத்தே அப்படின்னு கண்ணீர் விடுறா. அதுக்காக வேண்டியாவது நம்முடைய பழியை நீக்கிக்கணும் என்று நினைத்து அந்த பிரசேனனை தேடுறதுக்காக புறப்பட்டு காட்டுல அலைஞ்சன்னு வந்தா உண்மையில ஒரு சிம்மம் அந்த பிரசேனனை அடிச்சிருக்கு. அடிச்சு விட்டு அந்த செமந்தகமணியை அது கவ்விண்டு ஓடி இருக்கு. ஓடின இடத்துல அந்த சிம்மத்தை அடிச்சு விட்டு ஒரு கரடி கவ்விண்டு போயிருக்கு. கரடி கவிண்டு போயிருக்கு அப்படிங்கிறத பார்த்து விட்ட உடனே பகவான் தன் பின்னாடி வந்த தன் போர் வீரர்கள் எல்லாரையும் நீங்கள் துவாரகைக்கு போய் சேருங்கள், இந்த குகைக்குள்ளதான் அந்த கரடி இருக்கணும், இதுக்குள்ள போய் நான் அந்த செமந்தக மணியையும் பார்த்து விட்டு வரேன் என்று நினைச்சு இவர்களை அனுப்பிச்சு விட்டு தான் மட்டும் உள்ள போயிட்டார். போக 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 இப்ப ஜம்முன்னு சொல்றா இல்லையா, காஷ்மீர்ல ஜம்முன்னு சொல்றா, அதுதான் அந்த கஷேத்திரம். போக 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 நேரே ஜாம்பவானுடைய குகை அந்த இடத்துக்கு போய் கொடுக்கிறது. இங்க ஒரு பெரிய நகரம், ஒரு பெரிய அரண்மனையே இருக்கு. ராமாயண காலத்து ஜாம்பவானோ வானராலோ சாமானியால் இல்லையே, தேவர்கள் தானே. இங்கேருந்து போனார், அங்க ஒரு அந்தப்புறம், அங்க ஒரு குழந்தை செமந்தகமணியை வச்சுன்னு விளையாடின்னு இருக்கான். அதை பாத்துக்கிறதுக்கு ஒரு பொண்ணு.